வீரகுலத்தை ஆள்பவராம், நினைத்த வரம் தருபவராம் கருப்பை நினைத்த வரம் தருபவராம் அவர் நினைத்த வரம் தருபவராம். நீதியுடன் நடப்பவரா எங்க கருப்பையா அவர்
உட்பட்டது. திட்டம் சார்ந்த ஆவணங்களை கவனமாக
நீதியரசரையா தங்க கருப்பையா. வெள்ள நல்ல குறை ஏறி விச்சருவ கையிலேந்து அந்த விச்சருவ கையிலேந்தி விச்சருவ கையிலேந்தி வினைகள் தீர்ப்பவரா எங்க கருப்பையா அவர் வேல மரம் காத்தவரா தங்க கருப்பையா. தன்னானே நான நன்னே தானே தானா நன்னான நன்னே தானே நானே நன்னே தான நன்னே தானே நானே நன்னே தான நன்னே தன்னான நானே நன்னே தன்னானே தானே தானே நன்னே தானே நன்னே தன்னானே. கொண்ட மேல கொண்ட ஓட்டு கோண கொண்ட மேல ஓட்டு அவர் கோண கொண்ட மேல ஓட்டு அவர் கோண கொண்ட மேல ஓட்டு. கொத்தமுத்து பல்லழகே எங்க கருப்பையா அவர் ஒரு வரம் தந்திடுவார் தங்க கருப்பையா. தன்னான நான நன்னே தன்னான நான நன்னே தானே நானே நன்னே தானே நன்னே தானே நானே நன்னே தானே நன்னே தன்னான நானே நன்னே தன்னானே தானே நானே நன்னே தானே நன்னே தன்னானே.